வணக்கங்க. இன்னைக்கு கோவைப்புதூர் தீயணைப்பு துறையிலிருந்து அவர்னஸ் வீடியோ, விபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த அவர்னஸ் வீடியோங்க தீயணைப்பு துறையிலேருந்து எடுக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போடுறா. Very good, very good.
Cut பண்ணி கட் பண்ணி
மூணு விஷயங்கள். இந்த கிளிப்பை வெளியே எடுக்கணும். இதுக்கு பேர் வந்து சேஃப்டி கிளிப்பு. இந்த இந்த பொருட்கள் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஹேண்டில் அனு அமுத்தும் பொழுது இதுக்கு அடியில் ஒரு நெயில் இருக்கும், ஆணி. அந்த ஆணி வந்து உள்ளே இருக்க காட்ரேஜ் ஒன்று இருக்கும், கார்ப அந்த ஆக்சிஜன் காட்ரேஜ் ஒன்று இருக்கும். அந்த காட்ரேஜ் வந்து அதிகபட்சமான கேஸை அதுக்குள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே இது அந்த ஆணி போய் ஒரு ஓட்டை போடும் பொழுது அந்த காற்று ஃபோர்ஸை வெளியே போகும். காற்று வெளியே போகிற ஃபோர்ஸில் இது பேர் வந்து டிஸ்சார்ஜ் டியூப்னு சொல்லுவாங்க. வெளியேற்ற டியூப். அந்த டியூப் வழியாக பவுடர் வெளியே வரும். அந்த ஃபயர் எங்கே ஆகுதோ அந்த இடத்துல அந்த டியூபை பிடிச்சோம்னாக்கா ஃபயர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் இதோட விஷயம். இது எதுக்காக இப்படி இந்த கிளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, தெரியாதவங்க சின்ன குழந்தைங்க யாராவது இது மேலே கை வச்சு அமுத்திட்டாக்கா அந்த ஆணி ஓட்டை விழுந்துடும். விழுந்துச்சுனாக்கா அந்த பவுடர் வெளியே வேஸ்ட் ஆகிடக்கூடாதுக்காக சேஃப்டிக்காக தான் அதை வச்சுருக்காங்க. அது பேர் சேஃப்டி கிளிப். ஓகேவா? நம்ம ஃபயர் ஆச்சுனாக்கா நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த டேக்கை சும்மா உருவிட்டா போதும். இந்த பின்னை வெளியே எடுத்துட்டு இந்த கிளிப்பை வெளியே எடுத்துட்டாக்கா அது ஃப்ரீ ஆகிடும். ஜஸ்ட் இப்படி கை வச்சு ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான், பவுடர் வெளியே ஆரம்பிச்சிடும். அது பொசிஷன் காட்டுப்பா எப்படி பிடிக்கிறதுன்றது, அவ்வளோதான். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த எந்த ஸ்பாட்லேயோ அந்த இடத்துல இந்த கையில் இதை ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த ப்ரெஸ் பண்ணுற இந்த லிவரை நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய அந்த பவுடர் வெளியே வர்றது நின்று திருப்பி வேற ஃபயருக்கு நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். ஓகேவா? இனிமேல் ஏதாவது ஆக்சிடென்ட், ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து இதை எக்ஸ்டிங்ஷன் உங்களால் அணைக்க முடியுமா? ஓகே, குட், அவ்வளோதான். அதாவது இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள். இந்த பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு நாட்கள் வந்து பப்ளிக்ஸ்க்காகவே அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில எப்பெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வருதோ இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காகவே உழைக்கிறதுக்காக தான் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட், உங்களுடைய சர்வெண்ட் நாங்கள். சரியா? இந்த நாட்டையும் இந்த பொருட்களையும் இந்த உயிர்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் இந்த யூனிஃபார்ம் கிடைச்சிருக்குது.
இந்த வேலை இருக்குது உங்களுக்கான. நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமே எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு நாங்கள் எப்போவுமே தயாராக இருக்கோம். உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு நாங்கள் எப்போவுமே தயாராக இருக்கோம். உங்களுடைய ஆபத்து ஆபத்தான நேரங்களில், உங்களுக்கு முடியாத கட்டங்களில் எல்லா விதமான உயிர் பொருள் சேதங்கள் ஏற்படுகிறது அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுடைய நண்பனா, உங்களுடைய காவலனா நாங்கள் உங்களுக்கு பணிக்கு வருக நாங்கள் தயாராக இருக்கோம்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணதுக்காக உங்கள் அனைவருக்கும் எங்கள் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணதுக்காக உங்கள் அனைவருக்கும் எங்கள் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்கிறேன்.
நீங்கள் பார்க்கறது வந்து அவேர்னஸ் வீடியோங்க. தீயை எப்படி அணைக்கிறதுன்னு சொல்லி தீயணைப்பு மேலாளர் இப்போ நம்மளுக்கு சொன்னாங்க. அந்த அவேர்னஸ் வீடியோ எடுக்கிறத பாருங்கள். பொதுமக்கள் எல்லாருமே வந்து அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்குறேங்க. இப்போ அவங்க முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு கூப்பிட்டாங்க, போயிட்டுருக்குறேங்க. வாங்க மக்களே.
தயாராக இருக்குன்னு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணதுக்காக உங்கள் அனைவருக்கும் எங்கள் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்கிறேன்.